காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ராணி அண்ணாதுரை மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் பதினாறாவது ஆண்டு விழாவில் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன் பங்கேற்பு. காஞ்சிபுரம் ராணி அண்ணாதுரை மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் பதினாறாவது ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு விழா பெயர் உரையாற்றினார். இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ருக்மணி வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வி எஸ் ராமகிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர் மல்லிகா ராமகிருஷ்ணன் ஆகியோருக்கு மாணவிகள் மலர் கொத்துகள் வழங்கி சிறப்பு வரவேற்பு அளித்தனர். விழாவில் சிறப்பு தரும் வகையில் மாணவ மாணவிகள் தயாரித்த சிறுதானிய உணவு வகைகள் அனைவரையும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. இதனை தயார் செய்த மாணவிகளை மாமன்ற உறுப்பினர் மல்லிகா ராமகிருஷ்ணன் உணவுகளை ருசித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் வி எஸ் ராமகிருஷ்ணன், பள்ளியில் பெற்றோர் கழ ஆசிரியர் கழக தலைவர் சையத் குடுப் ஆஷா, ரம்யா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பொன்னாடைகள் அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து கடந்த ஆண்டு நூறு சதவீதம் வருகை புரிந்த மாணவிகளுக்கும் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கும் பதக்கங்களும் பாராட்டு சான்றுகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் ஆண்டறிக்கை வாசித்தார். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வி எஸ் ராமகிருஷ்ணன் விழா பேருரை ஆற்றினார். நிகழ்ச்சியின் முதுகலை ஆசிரியர் சாய்ரா சாய்ரா பானு சிறப்பாக தொகுத்து வழங்கினார். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதுகலை ஆசிரியர் இந்திரா பிரியா நன்றிகளை தெரிவித்தார்.
வாழ்வியலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் எல்லாருக்கும் தெரியும் நம்ம ஹெல்த்துக்கு.
மக்களை ஊக்குப்படுது.
ஸோ அந்த டைம்ல சிறப்பு விருந்தினர் வரும்போது கொஞ்சம் அமைதி காக்குமாறு நம் பள்ளி மாணவிகளை அன்புடன் நிலை இருக்கு.
ஆமா, அவ தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா.
ஸோ ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் இன்பகத்தோட பேசி
மேடம்க்கு அது
ஒவ்வொரு ஐட்டத்தையும் எடுத்து ருசி பார்த்து அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி, நம்ம பார்சல் பண்ணிடலாம்.
சம்பா கோதுமை, வரகரிசி சக்கரை பொங்கல், கேழ்வரகு அடை வீட்டில் செஞ்சிருக்கோம். வரகரிசி பிரிஞ்சிங் மேடம். போட முடியாது சார். பேர் தக்காளி உணவு கம்மங்கூழ் பாருங்க. இப்போ நம்ம எங்க
சிறப்பு விருந்தினர்களுக்கு கொடுத்து மகிழ்கிறார்கள். இதைவிட அவர்களை இன்னும் சிறப்பாக சிறப்பிக்க வேண்டும்.
எல்லாரையும் மேடையை வரவேற்று மகிழ்கிறோம். நட்சத்திரங்கள் தன் ஒளி கதிர்களை ஒளி கற்ற தருணம் இது. ஆம், எம் பள்ளியில் வாசமிகு எழில் மலர்கள் வாசம் பரப்பும் வண்ணமிகு திருவிழா என்று இத்திருவிழாவிற்கு
நகரங்களில் சிறந்தது காஞ்சி. இந்நகருக்கு பெருமை சேர்ப்பவை பல உண்டு. கோயில்களால் பெருமை, பட்டு பெருமை. ராணி அண்ணாதுரை மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளியாலும் தற்போது ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல். அதுவே சிரமம்தான். ஆண்டவரோ வலது கை கொடுப்பது வலது கைக்கே தெரியும். கொண்டவர் நம் சிறப்பு விருந்தினர் ஐயா திரு ராமகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். பரதக்கலையின் அபிநயங்கள் பதினெட்டு, மகாபாரதத்தின் ஜெயங்கள் பதினெட்டு. மல்லிகை எனும் பெயர் பெற்றதால் என்னவோ இவர் பெயர் மட்டுமல்ல செயல்பாடுகளும் மணக்கிறது. வார்டு முழுக்க வசந்தம் வீசுகிறது. இன்னும் புரியவில்லையா? நம் மாநகராட்சி என்றாலும் பாசனர் குமரவேல் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். நம்ம என்பதற்கிணங்க காலம் தவறாமல் நேரம் தவறாமல்.
நம் பிடிஏ தலைவர் அவர்கள் திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குகிறார். அதை மகிழ்வுடன் ஏற்று மகிழ்கிறார். ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். சரியான மேட்சிங், பர்ஃபெக்ட் மேட்ச் எல்லா விதத்திலையுமே. அல்லென்றும் பகலென்றும் பாராமல் திறம்பட பள்ளிக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர் அவர். அவர்களுக்கு சிறப்பு செய்ய அவர்களுக்கு நம் தமிழையா அவர்கள் விட மகிழ்ச்சி மிகு தருணம் இருக்காது. அந்த ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பதினாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு குமரவேல் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நம் தமிழையா அவர்களுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆசிரியை திருமதி மல்லிகா ராமகிருஷ்ணன் தவிர வாரம் இருக்க முடியாது. என்ன அவங்க ஏன் முதுகலை ஆசிரியர்னு சொல்றேன்னா, டீச்சரோட டீச்சரா அவ்வளவு ஒர்க் பண்ணி. அடுத்ததாக.
பதினாறாவது ஆண்டு விழாவுக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்தமைக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வரவேற்புரையாற்றிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய மேடம் அவர்களுக்கும் மற்றும் பிடிஏ தலைவர் பதினெட்டாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி மல்லிகா ராமகிருஷ்ணன், பதினால் பதினாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் என் சிற்றுரையை துவக்குகிறேன்.
இந்த பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சேத்துப்பட்டை நகராட்சி நடுநிலைப் பள்ளியாக துவக்கப்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகள் கலந் கடந்து வந்த பள்ளி பின் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வளாகத்தில் அதே பெயருடன் பள்ளி துவக்கப்பட்டது. ஆண்டு இப்பள்ளிக்கு காஞ்சி தந்த மன்னன் என்றும் எங்கள் நினைவில் வாழும் பேரறிஞர் அண்ணாவின் துணைவியார் பெயரில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் முதல்வராக இருக்கும்போது பள்ளி கல்வி அமைச்சர் எங்கள் இனமான பேராசிரியர் அவர்கள் உத்தரவின் பேரில் ராணி அண்ணாதுரை என்ற பெயர் போடுடன் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த பள்ளி சிறப்பாக நடைபெற்றுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வில் தொண்ணூத்தாறு சதவீதமும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பன்னெண்டாம் வகுப்பை பொறுத்தவரை எட்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது, பத்தாம் வகுப்புல நாலு பர்சன்ட் இருக்குது. வருங்காலத்தில் அதை ஹண்ட்ரட் பர்சன்டாக மாற்ற வேண்டும். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நிச்சயம் செய்வீர்களா? மகிழ்ச்சி.